ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாருக்குமே குட் ஈவினிங். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு கிளம்பிட்டோம். எங்கள் எந்த கோயிலுக்கு போகிறோம், எங்கே போகிறோம் அப்படின்றதெல்லாம் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நில்லு. இது என் பையனோட காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகலாம் வாங்க.
வீடியோக்குள்ள போலாம்.
பனங்கிழங்கு டேஸ்ட்டு டேஸ்ட்டு தான். யாருக்கெல்லாம் அந்த பனங்கிழங்கு பிடிக்கும் சொல்லுங்க. சாப்பிட்டு பார்க்கலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு நாள் ரொம்ப சிறப்பாக முடிஞ்சுது. நீங்களாம் இந்த தைப்பூசத்துக்கு என்ன பண்ணீங்க, எந்த கோயிலுக்கு போனீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.